Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேர்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ இன்னும் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த ஜூன் ஒன்பதுக்கு உண்டான மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து நிறைய வி நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது காப்பியங்கள் என்னென்ன அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த டாபிக்ஸ் வந்து மோஸ்ட் ரிப்பீட்டடான கொஸ்டின், ஸோ அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் அப்படின்னா சிலப்பதிகாரம் அது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள், மணிமேகலை, சீத்தலை சாத்தனார், சீவகசிந்தாமணி, திருத்தக்க தேவர், வளையாபதி பெயர் யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது தெரியலை. குண்டலகேசின் ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதகுத்தனார் நாதகுத்தனார். அடுத்தது பாருங்க, ஐஞ்சிறு காப்பியங்கள். நாககுமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியலை. உதயகுமார காவியம் இதுவும் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. யசோதர காவியம் யசோதர காவியம் வெண்வலூர் உடையார்வேல் வெண்வலூர் உடையார்வேல் சரியான விடை. நீலகேசி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்தது சூளாமணி வந்து பார்த்தீங்கன்னா சோழமொழி தேவர் சோழமொழி தேவர். அடுத்தது வந்து இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் மார்க்கில் கேட்கக்கூடிய ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆங்கிலம் அப்படிங்க திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஆங்கிலத்தில் வந்து ஜியு போப் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. லத்தீன் மொழியில் வந்து வீரமாமுனிவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஜெர்மனில் வந்து கிரால் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. பிரெஞ்சு அப் ஏ பிரெஞ்சு நாட்டில் வந்து ஏரியல் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. ரஷ்யனில் வந்து பார்த்தீங்கன்னா யூரிகில் ஷோ அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. இந்தியில் வந்து பிடி ஜெயின், தெலுங்குல வந்து வைத்தியநாத பிள்ளை அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. அப்பா சித்த அப்பா அப்பா திச்சிதர் வடமொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இது வந்து most repeated question, so note பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வாங்க அந்த நூறு கேள்விகள் என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
டாப் ஹண்ட்ரட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எந்தெந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். நான் அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளலை டேஸ் பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் சிறப்பித்துள்ளார். ஆயிரம் பாடல்களை வந்து ஒரு பாடலுக்கு சமம் அப்படின்னு சொல்லி கம்பர் தன்னுடைய பாடல் வரிகளை வந்து சிறப்பித்துள்ளார். டேஸ் வீட்டுக்கு கட்டுத்தறியும் கவி பாடும். இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. கம்பர் வந்து வீட்டுக்கு கட்டுத்தறியும் கவி பாடும் என கூறியிருக்காரு. மூணாவது கேள்வி, கம்பர் தாம் படைத்த ஆறு காண்டங்களிலும் படபடலங்களாக பகுத்து டேஸ் டேஸ் விருத்த பாடல்களை பாடியுள்ளார். அதாவது வந்து பாருங்க, ஆறு காண்டங்களை கொண்டு பல பாடல்களை இவர் எழுதியிருக்காரு. அது எத்தனை பாக்களாக பாடப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது நாலாவது, ராவணன் சீதையை கடத்தி எங்கு சிறை வைத்திருந்தாள்? அசோகவனம். அசோகவனம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கம்பரை பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஆறாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தில் யாரை தனது தம்பியாக ராமர் ஏற்றுக்கொண்டார்? குகன். குகன். ஏழாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமன். எட்டாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தில் ஆரண்ய காண்டம் எத்தனையாவது காண்டமாக இடம்பெற்றுள்ளது? மூன்றாவதாக இடம்பெற்றுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, கம்ப ராமாயணத்தின் டேஸ் முதல் காண்டம் பாலகாண்டம் அப்படிங்கிறது தான் முதல் காண்டமாக இருக்கு. இது மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. பத்தாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் கம்பரால் எழுதப்படாத நூல் எது? கம்பர் வந்து எழுதப்படாத நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையானார் களவியல் உரை. இறையானார் களவியல் உரை ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினொன்றாவது கேள்வி, தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழமை. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மா என்னும் சொல்லின் பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மா அப்படிங்கிறது விலங்கு. மா அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளை குறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்தது வந்து பாருங்க, கிணறு. கிணறு அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேணி. கேணி அப்படிங்கிறத குறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்தது பாருங்க, சித்தம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சித்தம் அப்படின்னா உள்ளம் அப்படிங்கிறது பொருள். பதினைந்தாவது கேள்வி, நெறி என்னும் சொல்லின் பொருள். நெறி என்னும் சொல்லின் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வழி. பதினாறு, உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிச்சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் அடிச்சொடர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடல். கடல் அப்படிங்கிறது அடிச்சொல். பதினேழாவது கேள்வி, தூண் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தூண் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதலை. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, ராம அவதாரம் என்பது எனப்படுவது கம்பராமாயணம். ராம அவதாரம் எனப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். அடுத்தது பாருங்க பத்தொன்பது, அலர்ந்த செந்தாமரையில் வென்றதம்மா என்று கூறும் நூல் எது? அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபதாவது கேள்வி, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் பா டேஸ் பாடும் கவி பாடும். விடை வந்து கவி. அடுத்தது இருபத்தி ஒன்று, பொறுத்துக. ஏழெழுபது ஏழெழுபது விருந்தப்பா குகன் அனுமன். இதுக்கு கரெக்டான விடைகளை பார்க்கலாம் வாங்க. ஏழெழுபது அப்படின்னா கம்பர், விருந்தப்பா அப்படின்னா கம்பராமாயணம், குகன் அப்படின்னா குகன் அப்படிங்கிறது வந்து ராமனின் ஐந்தாவது தம்பி, அனுமன் அப்படிங்கிறவர் சொல்லின் செல்வர். மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், க ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து இந்த கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயே கேட்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு, காசில் கொற்றத்து ராமன் கதை என்னும் அடைமொழியில் அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி மூணு, பட்டி எனப்படுவது டேஸ் அடிக்கும் இடம் அப்படின்னு கேட்குறாங்க. பட்டி அப்படின்னா ஆடு மாடு அப்படிங்கிறது மீன் பண்ணுது. பட்டி அப்படிங்கிறது ஆடு மாடு மீன் பண்ணுது. அடுத்தது ஊர் எனும் முந்தைய காலத்தில் குறிப்பிடப்பட்ட பகுதியில் மிகுந்திருந்த வளம் அப்படிங்கிறது நீர்வளம், நிலவளம், பயிர் வளம். இது மூணுமே சரியான விடை தான். இது மூணுல நீங்கள் எது வேணால் ஆன்சர் அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது கடம்பத்தூர் என்னும் பகுதியில் சூழ்ந்து சூழ்ந்திருந்த மரம் டேஸ் ஆகும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடம்ப மரம். அடுத்தது இருபத்தி ஆறு, வேப்பேரி சிவப்புலேரி பேராவூரணி ஆகியன டேஸால் பெயர் பெற்ற ஊர்கள், நீர்நிலைகள். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி, கவிமணியின் மொழிபெயர்ப்பு நூல் எது? உமர் கயாம் பாடல்கள். மலரும் மாலையும் என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. காந்த கவிஞர் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Namakkal Ramalinganar. Most important question, மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ராமலிங்கனாரின் கவிதை நூல்கள் எவை? தமிழன் இதயம் சங்கொலி. தமிழன் இதயம் சங்கொலி. அடுத்தது ராமலிங்கனார் இயற்றிய காவியம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் அவளும். அவனும் அவளும். அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ராமலிங்கனார் எழுதியுள்ள புதினம் எது அப்படின்னு கேட்குறாங்க. மலைக்கள்ளன். மலைக்கள்ளன். முப்பத்தி மூணாவது கேள்வி, ராமலிங்கனாரின் உரைநடையில் அமைந்த நூல்கள் எவை? இலக்கிய இன்பம், என் கதை, சுயசரிதை. இது எல்லாமே சரியான இதுதான். புரட்சி கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? பாரதிதாசன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வந்து பாரதிதாசன் பற்றியும் பாரதியார் பற்றியும் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். பாவேந்தர். பாவேந்தர் அப்படின்னாலே பாரதிதாசன் தான். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி, பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kanaka Subburathinam. Most important question, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஏழாவது கேள்வி, பாரதிதாசன் இயற்றியுள்ள கவிதை நூல்கள் எவைன்னு கேட்குறாங்க. இவர் இயற்றியுள்ள கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எதிர்பாராத முத்தம், அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன், சங்கநாதம், சஞ்சீவி பர்வத்தின் சாரல், தமிழ் இயக்கம். இது எல்லாமே இவர் இயற்றியுள்ளது. அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி, பாரதிதாசன் கவிதை நாடகங்கள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. பிசிராந்தையார், வீரத்தாய். பிசிராந்தையார், வீரத்தாய். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முதலாம் குலோத்துங்கன் சோழனின் அரசவை புலவராக திகழ்ந்த திகழ்ந்தவர் சயங்கொண்டார். இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பரணிக்கோர் சயங்கொண்டார் என சயங்கொண்டாரை பாராட்டிய புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலப்பட்டை சொக்கநாத புலவர். பலப்பட்டை சொக்கநாத புலவர். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, சயங்கொண்டார் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவர் வாழ்ந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு. கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது நாற்பத்தி ரெண்டு, முத்தொள்ளாயிரத்தில் உள்ள வெண்பாக்களில் புறத்திரட்டும் என்னும் நூல் வாயிலாக கிடைத்த நூல் வாயிலாக கிடைத்த வெண்பாக்கள் மட்டும் எத்தனை?
நூற்றி எட்டு. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நாற்பத்தி மூணு, முத்தொள்ளாயிரத்தில் உள்ள நூல்கள் நூல்களில் மேற்கோள்களாக கிடைத்த வெண்பாக்கள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டு. Most important question. அடுத்தது, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கவி கலிங்கத்து பரணியே என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் Anna. Most repeated question friends, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நாற்பத்தி ஐந்து, ஜியு போப் பிறந்த நாடு எது அப்படின்னு பா கேட்குறாங்க. பிரெஞ்சு நாடு. பிரெஞ்சு நாடு. நாற்பத்தி ஆறு, ஜியு போப் தமிழகம் வந்தடைய காரணம் டேஸ் ஆகும். சமயத்தை வந்து பரப்புதல். விடை வந்து சமயத்தை பரப்புதல். நாற்பத்தி ஏழு, தமிழ்நாட்டில் ஜியு போப் முதல் சமய பணி செய்த இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சாந்தோம். சாந்தோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது, கோப்பையர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது வரை கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றிய இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சாயர்புரம். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, ஜியு போப் வந்து மொழிபெயர்த்த நூல் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவர் மொழிபெயர்த்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், திருவாசகம், நாலடியார், இது எல்லாமே இவர் பெ மொழிபெயர்த்த நூல்கள் தான். அடுத்தது ஐம்பதாவது கேள்வி பாருங்க. ஜியு போப் பிறந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஜியு போப் பிறந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்தது பார்க்கலாம். முக்கிய திட்டங்களில் வந்து ஒரு மூணு கொஸ்டின் இருக்குது. அது என்னென்ன முக்கியமான கேள்விகள் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதலமைச்சர் வந்து காலை உணவு திட்டத்தை வந்து யாருக்காக தொடங்குனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது திட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நாலு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்க குழந்தைங்களுக்காக கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இதே நாடு வந்து கேட்டாங்க அப்படின்னா நாடு வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய நாடு. சரிங்களா? இஸ்லாமிய நாடு நாட்டில் வந்து தொடங்கப்பட்டாங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்காக கொண்டு வரப்பட்டாங்க. அடுத்தது ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, இத்திட்டத்தின் இந்தியாவில் முதன்முறையாக தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் தான். விடை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம். தமிழகத்தில் வந்து இது யாரோட பிறந்த நாள் அன்னைக்கு கொண்டாடப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் ஆன மதுரையில் வந்து பதினைந்து ஒன்பது இருபத்தி ரெண்டில் கொண்டாடப்படுறாங்க. சரிங்களா? இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கே எந்த நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழகம். இது யாரோட பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாளில் தான். அதுவும் எந்த நாடு எந்த ஊருன்னு கேட்டாங்கன்னா மதுரையில். நாடு மாநிலம் கேட்டாங்கன்னா தமிழகம் எழுதிக்கோங்க. ஊர் பேர் எந்த மது ஊரில் வந்து கொண்டாடினாங்க அப்படின்னா மதுரைன்னு எழுதிக்கோங்க. இது யாரோட பிறந்த நாள் அன்னைக்கு கொண்டாடப்பட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பேரறிஞர் அண்ணா அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. வருடங்கள் கேட்டாங்க அப்படின்னா பதினைந்து ஒன்பது இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த ஒரு கொஸ்டின்லேயே நாலு ஆன்சர் வருது. ஸோ மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. Most repeated question friends. அடுத்தது, புதுமை பெண் திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு தொடங்கப்பட்டது. அடுத்தது, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அயோத்திதாசர். அயோத்திதாசர். அயோத்திதாசரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காத்தவராயன். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அயோத்திதாசர் பிறந்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இருபது மே ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. Most important question. Ayothidasar பிறந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் தவறானது எது? ஆதிவேகம். அயோத்திதாசருக்கு தெரிந்த மொழிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலி தமிழ், வடமொழி, ஆங்கிலம். இது எல்லாமே சரிதான். இதில் எந்த ஆன்சர் வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது அறுபதாவது கேள்வி, அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் தமிழன் இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, சமத்துவம் பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பெரிஞர் சாரி பெரியார் அண்ணா அம்பேத்கர். பெரியார் அண்ணல் அம்பேத்கர். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறுபத்தி ரெண்டு, காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சி சித்த மருத்துவம் கற்றார் அப்படின்னு கேட்குறாங்க. அயோத்திதாசர் பண்டிதர். அயோத்திதாசர் பண்டிதர். அடுத்தது, நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று என்றவர் யார்? அயோத்திதாசர். அயோத்திதாசர். இது வந்து most repeated and important questions, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சம்மந்தப்பட்ட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் டீட்டெயில்ஸ்க்கு உண்டான நம்பர்ஸ் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே பிடிஎஃப் அவைலபிள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து ஒரு நூறு கொஸ்டின்ஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அதில் பாருங்கள். இப்போ வாங்க, நீருடன் சிறிது சலவைத்தூள் கலந்து துவைத்தால் துணியின் அழுக்கு எளிதில் அகற்றப்படும். இந்த பயனுக்கு காரணம் பரப்பு இழுவிசை. பரப்பு இழுவிசை. அடுத்தது பாருங்க, பினியல் சுரப்பியின் இருப்பிடம் எது? மூளையின் அடிப்பகுதி. மூளையின் அடிப்பகுதி. அடுத்தது, புவி தனது அச்சில் டேஷ் சாய்ந்த நிலையில் மேற்கிலிருந்து கிழக்காக தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி மூணு ஒன்று பை ரெண்டு டிகிரியில் வந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, நூற்றி நாலாவது கேள்வி, சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு டேஷ் கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றி ஐம்பது மில்லியன் நூற்றி ஐம்பது மில்லியன். அடுத்தது, குப்த வம்சத்தை நிறுவியவர் டேஸ் ஆவர் ஸ்ரீகுப்தர். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது நூற்றி ஆறாவது கேள்வி, லாகூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்தது, காந்தி தனது புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை தொடங்கிய நாள் எது அப்படின்னு கேட்குறாங்க. மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, இந்து முஸ்லிம் வ வகுப்புவாதம் நடுத்தர வகுப்புகளுக்கிடையே நடத்த மோதல்களின் விளைவே ஆகும். மனசாட்சி உள்ள இந்து மற்றும் முஸ்லிம் பொதுமக்கள் இத்தகைய வகுப்பிலிருந்து முற்றிலும் விலகியே இருந்தனர் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jawaharlal Nehru. Most important question, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கீழ்காணும் எந்த குழு இந்தியாவிற்கு வருகை தந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவுக்கு வருகை தந்த குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபி டென்ட் குழு. கேபி டென்ட் குழு. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வாட்ஸ்அப் லிங்க்கு தரேன். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது மேக்ஸ் வந்து பார்க்கலாம். நூற்றி இருபத்தி ஐந்து, நூற்றி இருபது, நூற்றி ப பதினைந்து, நூற்றி பத்து என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் பதினைந்தாவது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினைந்தாவது உறுப்பினுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தைந்து. இதுக்குண்டான வந்து தீர்க்கப்பட்ட கேள்விகள் வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாருங்கள், நெருக்கடி காலங்களில் பயன்படும் ஹார்மோன் எது அப்படின்னு கேட்குறாங்க. அட்ரினாலின். அட்ரினாலின் ஆன்சர். அடுத்தது, மாபெரும் வாணிய மாபெரும் வாணிப மையமான ஆட்டோமானிய துருக்கியர்களால் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கைப்பற்றப்பட்டது எது அப்படின்னு கேட்குறாங்க. பாலூசிஸ்தான். பாலூசிஸ்தான் விடை வந்து பாலூசிஸ்தான்.
அடுத்தது பாருங்க, டல்ஹௌசி பிரபு இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக பதவியேற்ற ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நூற்றி பதினாலாவது கேள்வி, வெல்லூசி பிரபு டேசாம் ஆண்டு தலைமை ஆளுநர் ஆனார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளவாறு அளவுகளை கொண்ட கால் மிதியடியின் பரப்பளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரூட் போட்டு மூணு புள்ளி பதினாலு கொடுத்து சென்டிமீட்டர் டூன்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய பரப்பளவுடைய ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் சரியான விடை. Most important question. இதனுடைய தீர்வுக்குண்டான விடை வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நூற்றி பதினாறாவது கேள்வி, சமீபத்தில் சர்வதேச விஞ்ஞானிகளை கொண்ட குழு இருபது புதிய தவளை இனங்களை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. மடகாஸ்கர். மடகாஸ்கர் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக வந்து Vasco da Gama, Vasco da Gama அப்படிங்கிறது கிழக்கிந்திய தீவு. மாஹி அப்படிங்கிறது வந்து பிரெஞ்சு குடியேற்றம். நறுமண தீவுகள் இங்கிலாந்து. முதலாம் ஜேம்ஸ் அப்படிங்கிறது வந்து போர்ச்சுகீசிய மாலுமி. சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு நாலு ஒன்று, இதுதான் சரியான விடை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது நூற்றி பதினெட்டு, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. கிபி ஆயிரத்தி அறநூறு. அடுத்தது பொறுத்துக கேட்டிருக்காங்க. ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கொடி, பங்கிம் சந்திர சட்டர்ஜி வான் இயற்பியலாளர் வான் இயற்பியலாளர். அடுத்தது பிங்களி வெங்கையா. பிங்களி வெங்கையா அப்படின்னா தேசிய கீதம். மேக்நாத் சாகா அப்படின்னா தேசிய பாடல். சரியான விடை நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது நூற்றி இருபத்தி இருபதாவது கேள்வி, பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து அமைக்கப்படுவது ஊராட்சி ஒன்றியம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நூற்றி இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த அமைச்சர் கிராமப்புற பொருளாதாரத்தில் புரட்சியை ஏற்படுவதற்காக பிரஜ்ஜவாலா சாவலை அறிமுகப்படுத்தியுள்ளார்? ஊரக வளர்ச்சி அமைச்சகம். ஊரக வளர்ச்சி அமைச்சகம். அடுத்தது நூ நூற்றி இருபத்தி ரெண்டு, எந்த இரு நாடுகளுக்கிடையே ஏழாவது கூட்டு இராணுவ பயிற்சி அஜயா வாரியல் வாரியர் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணில் நடைபெற்றது? India England. Most important question, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நூற்றி இருபத்தி நாலாவது கேள்வி, இந்திய விடுதலை நாளில் பறக்கவிட்ட முதல் தேசிய கொடி டேஸ் அருங்காட்சி அருங்காட்சியகத்தில் உள்ளது. சென்னை கோட்டை. அடுத்தது நூற்றி இருபத்தி ஐந்து, A comma B comma C என்ற மூவர் ஒரு வேலையை முறையே எட்டு, பன்னெண்டு, பதினாறு நாட்களில் முடிப்பார்கள். ஏ கமா பி இருவரும் சேர்த்து அவ்வேலையை மூணு நாட்களில் செய்தனர். பி பின்னர் விலகுகின்றார், சி சேருகின்றார் எனில் ஏ சி ஆகிய இருவரும் சேர்த்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இரண்டு நாட்களில் முடிப்பாங்க. இதுக்குண்டான தீர்வு விடை நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நூற்றி இருபத்தி ஆறு, ரூபாய் மூணாயிரத்தி ஐநூறு என்ற விலை குறிப்பிடப்பட்ட ஒரு குளிரூட்டியை ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு வாங்கினால் கொடுக்கப்பட்ட தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இருபது சதவீதம். இதுக்குண்டான விடையும் நான் கரெக்டாக அடு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது டெக்னீசியம் தனிமத்தின் அணு எண் அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு அளவுகளை கொண்டது. அடுத்தது பெரு அடுத்தது வந்து பெருங்குளம். பொறுத்துக்களை பார்க்கலாம். பெருங்குளம் அப்படின்னா ராவி. அகழ்வா அகழ் வாராய்ச்சி அப்படிங்கிறது வந்து மொகஞ்சதாரோ. சக்கரம் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. டெரகோட்டா மண்பாண்டம். பஞ்சாப் அப்படிங்கிறது வந்து சுடு மண்பாண்டம். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐந்து ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்க நூற்றி இருபத்தி ஒன்பது, சிந்துவெளி மக்களுக்கு தெரிந்திராத உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரும்பு.
அடுத்தது நூற்றி முப்பதாவது கேள்வி, ஹரப்பா நாகரிகம் கண்டறியப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாமே மோஸ்ட் ரிப்பீட்டட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஸோ யாருக்காவது இதில் வந்து டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் விஷயங்கள் வந்து நான் நிறையா அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் வேணும், ஐ மீன் தமிழ், மேக்ஸ் இந்த மாதிரி தனியாக வேணும், பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், உங்கள் டவுட்ஸ் வந்து கேட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.